எல்லா புகழும் முருகனுக்கே. இன்றைய ஆன்மீக தகவலை நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகனுக்கு 48 நாள் தைப்பூச விரதம் இருக்கிறது எப்படி, எப்போ விரதம் ஆரம்பிக்கிறது, எந்த அன்னைக்கு முடிக்கிறது, இதை பற்றின எல்லா தகவலும் தான் இந்த ஆன்மீக தகவலில் பார்க்க போகிறீங்க. வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். முருகப்பெருமானுக்கு 48 நாட்கள் தைப்பூசம் விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப உயர்ந்த பலனை தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. வாழ்க்கையை நம்மளுடைய தலையெழுத்தை மாற்றும் விதமாகத்தான் இந்த விரதம் பார்க்கப்படுது. ரொம்ப ரொம்ப எளிமையான இந்த விரதத்தை எப்படி இருக்கலாம், எப்போ இருக்கலாம், எப்படி கடைபிடித்தால் முருகப்பெருமானுடைய அருள் நமக்கு முழுமையாக கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. முருகப்பெருமானுக்கு உகந்த தைப்பூச தினத்தில் தான் இந்த 48 நாள் விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப வழக்கம். முருகனுடைய அருளை பெறணும் அப்படின்னு நினைக்கிற யாராக இருந்தாலும் இந்த விரதத்தை இருக்கலாங்க. இவங்க தான் இருக்கணும், அவங்க தான் இருக்கணும்னு இல்லை. எப்படி விரதம் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 48 நாட்கள் சபரிமலை ஐயப்பனுக்கு நம்ம ஒரு மண்டல காலம் நம்ம வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் விரதம் இருப்பாங்க. அதே மாதிரி தான் முருகப்பெருமானுக்கும் 48 நாட்கள் முருகப்பெருமானுக்கும் இந்த மண்டல விரதம் இருக்கும் வழக்கம் இருந்துட்டு வருது. முருகப்பெருமானுக்கு உகந்த திருவிழா மற்றும் விரத நாட்களில் ஒன்று தான் இந்த தைப்பூசம். அவர் உதித்ததும் இந்த தைப்பூச நாளில் அப்படின்னு சொல்லப்படுது. தை மாதத்தில் வர்ற பௌர்ணமி திதியும் பூச நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளை தான் நம்ம தைப்பூச நாள் அப்படின்னு கொண்டாடுறோம். ஞான பண்டிதனான இந்த முருகப்பெருமான் ஞான பழத்தை பெற முடியல அப்படின்னு தன்னுடைய அப்பா அம்மா கிட்ட கோபம் கொண்டு பழனிமலையில் ஞானப்பழமாக ஆண்டி கோலம் கொண்டு அங்கு அமர்ந்து தினம்தான் இந்த தைப்பூச திருநாள். உலகம் முழுவதிலும் இருக்க முருக பக்தர்களால் விசேஷமாக கொண்டாடப்படுற இந்த விழாவை தான் தைப்பூசமாக நம்ம சொல்கிறோம். 48 நாட்களில் விரதத்தில் நம்ம எப்போ துவங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தைப்பூசத்திற்கு முந்தைய 48 நாட்கள் விரதம் துவங்கி முருக பக்தர்கள் எல்லாருமே நம்ம மண்டல விரதம் இருக்கிறது வழக்கம். வாழ்க்கையில் வளர்ச்சி பெறணும், செல்வம் பெருகணும், கடன் பிரச்சனையிலேருந்து வெளியில் வரணும், சொந்த வீடு வாங்கணும், பலவிதமான துன்பங்கள்லேருந்து வெளியே வரணும் அப்படின்னு முருகப்பெருமானை மனசார நினச்சிக்கிட்டு திருமணம் ஆகணும் அப்படின்லாம் நினச்சிக்கிட்டு இந்த 48 நாட்கள் விரதத்தை நம்ம அனுஷ்டிக்கலாம். 2025ஆம் ஆண்டில் பிப்ரவரி 11ஆம் தேதி தைப்பூசம் வருது. அதனால் முருகனுக்கு 48 நாட்கள் தைப்பூச விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க 2024ஆம் ஆண்டு டிசம்பர் 25ஆம் தேதி, அதாவது புதன்கிழமை இன்னைக்கு ஆரம்பித்து நம்ம தைப்பூச தினமான பிப்ரவரி 11ஆம் தேதி வரை நம்ம மொத்தம் 48 நாட்கள் நம்ம இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். இன்றைக்கி ஆரம்பிச்சிங்க அப்படின்னா பிப்ரவரி 11ஆம் தேதி 49 நாட்கள் வரும். பரவாயில்ல, ஒரு நாள் நம்ம முருகனுக்காக நம்ம விரதம் இருக்கிறதுலையும் தவறில்லை சேர்த்து. ஸோ இன்றைக்கி ஆரம்பிக்கிறது எல்லா முருக பக்தர்களும் இன்றைக்கி விரதம் ஆரம்பிப்பாங்க. ஒன்றும் இல்லை, விரதம் ஆரம்பிக்கிறது அப்படின்னா காலையிலே எழுந்திரிச்சு பிரம்ம முகூர்த்தத்தில் குளிச்சுட்டு முருகப்பெருமானுக்கு மாலைகள் சாற்றிட்டு நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அந்த பூக்களால் அலங்காரம் பண்ணிவிட்டு நெய் தீபம் ஒன்றே ஒன்று ஏற்றி வச்சுட்டு பாலோ கல்கண்டோ நிவேதனமாக வச்சுட்டு முருகனுடைய கோவிலுக்கு போயிட்டு நம்ம வேண்டிட்டு வர்றது தான் இந்த மாலை அணிபவர்கள் அங்கே போய் மாலை அணிஞ்சிட்டு வந்துடுவாங்க இன்றைக்கி.
அப்படியே விரதம் இருக்கிறவங்க இன்றைக்கி இந்த முறைப்படி தான் விரதம் இருப்பாங்க. ஒரு வேளை சாப்பிடாமையோ இல்லை 3 வேளையும் சாப்பிடாமையோ இருக்கிறவங்களும் இருக்காங்க. அவங்கவுங்களுடைய உடல்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்ம இருந்துக்கலாம். இந்த விரதத்தை ஆரம்பிக்கிற முறை இன்றைக்கி எப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் இன்னைக்கு 25. ஸோ புதன்கிழமை காலையில் நம்ம பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு முருகன் கோயிலுக்கு போயிட்டு நம்மளோட எந்த கோரிக்கை நிறைவேறதுக்காக நம்ம விரதம் இருக்கிறோமோ அந்த கோரிக்கையை சொல்லி மனசார நம்ம வேண்டிக்கணும். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து பூஜை அறையில் வந்து நம்ம வந்து மறுபடியும் வந்து முருகனுக்காக பூஜைகள் அர்ச்சனைகள் எல்லாம் செஞ்சு ஏதாவது இனிப்பு நிவேதனம் செஞ்சும் வைக்கலாம். அல்லது கல்கண்டு பால் இது மாதிரியும் வச்சு நம்ம வந்து பூஜை பண்ணிக்கலாம். முருகனுக்கு வந்து நைவேத்தியம் எதுவும் செய்ய முடியலையே அப்படின்னு எளிமையாக நம்ம வந்து வெத்தலை பாக்கு ஒரு வாழைப்பழம் வச்சு கூட நம்ம வந்து விரதத்தை ஆரம்பிக்கலாம். இந்த விரதம் இருக்கும் முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினமும் கோயிலுக்கு போகணும். போக முடியாதவங்க நீங்கள் வந்து வாரத்தில் ஒரு நாள் கூட போகலாம், செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு. முடியாதவங்க வீட்டிலேயே விளக்கேற்றி வச்சு முருகனுடைய கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், திருப்புகழ், முருகப்பெருமானுடைய மந்திரங்களை சொல்லி நீங்கள் வந்து வழிபடுங்க. எதுவும் தெரியாதவங்க நம்ம விபூதி வச்சுக்கிட்டு நெத்தியில் அது ஓம் சரவணபவ அப்படிங்கிற மந்திரத்தை 108 தடவை சொல்லி நம்ம வந்து தினமும் இந்த விரதத்தை வந்து இருந்துக்கலாம். விரதம் இருக்கிறவங்க 48 நாட்கள் முடிந்தால் வந்து ஒரு வேளை வந்து உணவு வந்து தவிர்த்துக்கோங்க. 48 நாட்களும் சைவ உணவை சாப்பிடணும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ அசைவ உணவு எடுப்பவர்கள் சைவ உணவு சாப்பிட்டு வந்து விரதம் இருந்தால்தான் அதற்கு தனி பவர் ஜாஸ்தியாக இருக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும் கண்டிப்பாக. விரதம் இருக்கிறவங்க கண்டிப்பாக சாந்த குணத்துடன் இந்த விரதத்தை வந்து கடைபிடிக்கணுங்க. இந்த விரதத்தின் போது பெண்கள் தினமுமே தலைக்கு குளிக்கணும்னு அவசியம் கிடையாது. வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தலை குளிச்சா போதும். அதே மாதிரி மாதவிடாய் காலத்தில் பெண்கள் வந்து இந்த 5 நாட்களும் அல்லது 3 நாட்களும் இந்த பூஜையை நீங்கள் வந்து நிறுத்திட்டு அதற்கப்புறமா வந்து நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து விளக்கேற்றி வச்சு பூஜை பண்ணலாம். நீங்கள் வந்து 5 நாட்கள் கழித்து நீங்கள் வந்து இந்த விரதத்தை ஆரம்பிச்சுக்கலாம். வீட்டை எப்போவுமே சுத்தமாக வச்சுக்கோங்க. மற்றும் இந்த விரத நாட்களில் வந்து முருகப்பெருமானுக்கு மஞ்சள் அல்லது சிவப்பு நிற மலர்களால் நம்ம அலங்காரம் பண்ணிட்டு பூஜை செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஷட்கோண தீபம் ஏற்றுவதும் வெற்றிலை தீபம் ஏற்றுவதும் ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்களை தருங்க. இந்த 48 நாள் விரதம் இருக்க முடியாதவங்க என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க 21 நாட்கள் தைப்பூச விரதம் இருக்கலாம். இவங்க ஜனவரி 22ஆம் தேதி விரதத்தை துவங்கி பிப்ரவரி 11ஆம் தேதி வரை இந்த விரதத்தை தொடரலாம். உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சு முருகப்பெருமானை நினச்சி தினமும் விரதம் இருங்க. தைப்பூசம் அன்னைக்கு வீட்டில் விளக்கேற்றி வச்சுட்டு முருகப்பெருமானுக்கு ஏதாவது நைவேத்தியம் படைச்சிட்டு வழிபட்டு அன்னைக்கு மாலை விளக்கேற்றி வச்சு வழிபட்டு முருகனுக்கு நன்றி தெரிவிச்சுட்டு இந்த விரதத்தை நிறைவு செஞ்சுக்கோங்க. முடிஞ்சவங்க முருகன் கோவிலுக்கு போயிட்டு பால் அபிஷேகம், நீங்கள் வந்து paalkydam எடுக்கிறதோ காவடி எடுக்கிறதோ அதெல்லாம் செய்வாங்க. அது வந்து வழக்கம் இருக்கிறவங்க செய்யுங்க. விருப்பம் இருக்கிறவங்களும் முடிகிறவங்களும் நீங்கள் வந்து பால் வாங்கி அபிஷேகத்துக்கு கொடுத்துட்டு வாங்க. அது ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை தரும். இந்த 48 நாள் நம்ம முருகனுக்கு தைப்பூச விரதம் இருந்தால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானுக்கு 48 நாட்கள் விரதம் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, உங்களுக்கு நீங்கள் முருகனை மனசால் நினச்சாலே நீங்கள் நினச்ச காரியம் வெற்றி அடையும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இருந்தாலும் 48 நாட்கள் தங்களை வருத்தி கொண்டு விரதம் இருக்கிறவர்களுக்காக இது நீங்கள் நினச்ச காரியம் வெற்றி அடையும். வாழ்க்கையில் இந்த 48 நாட்கள் முருகப்பெருமானுக்காக ஒதுக்கி மனசார வேண்டி விரதம் இருந்தோம் அப்படின்னா வாழ்க்கையில் இனி மீதி இருக்கும் காலம் முழுவதும் முருகன் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார் அப்படிங்கிறதான் உண்மை. உங்களுடைய வாழ்க்கையை அவர் பார்த்துக்குவார். குருவாக இருந்து உங்களை வழி நடத்தி சென்று உங்களுடைய வாழ்க்கையை படிப்படியாக உயர்த்தி உங்களை வந்து நல்ல நிலைக்கு கொண்டு செல்வார். இந்த விரதத்தை நீங்கள் ஒவ்வொரு வருடமும் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படி முடியாதவங்க வாழ்க்கையில் ஒரு தடவையாவது இருப்பது ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை தரும். அந்த வகையில் இன்றைக்கி டிசம்பர் 25ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு முருகப்பெருமானுடைய தைப்பூச விரதத்தை ஆரம்பிக்கிறவங்க எல்லோருக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்களை சொல்லிட்டு அவங்க எல்லோருக்கும் அவங்க வேண்டின நற்பலன்கள் கிடைக்கணும்னு கேட்டுக்கிட்டு இன்றைய ஆன்மீக தகவலை இதோடு நான் முடிச்சுக்கிறேன். இது போன்ற ஆன்மீக தகவல்களை பெற seiyonaanmeegam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.